தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry சாரம் முத்துவிநாயகர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் கந்தசஷ்டி சூரசம்ஹார பிரம்மோற்சவ விழா அக்டோபர் 21ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. இதையொட்டி அம்மனுக்கு அபிஷேகம், ஆராதனைகள், தீபாராதனை நடைபெற்றது. காப்பு கட்டுதல் தொடர்ந்து கொடியேற்றம் நிகழ்ச்சி நடந்தது. அன்ன வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வரும் நவம்பர் 3ஆம் தேதி வரை காலை மாலை இருவேளையும் யாகசாலை பூஜையும் இரவில் சுவாமி வீதி உலாவும் நடக்கிறது. சூரசம்ஹார விழாவை தொடர்ந்து வேல்வாங்குதல் மற்றும் ஆட்டுக்கிடா வாகனத்தில் சூரசம்ஹாரத்தை தொடர்ந்து சுவாமிக்கு திருக்கல்யாண வைபோக விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் Rangaswamy பங்கேற்று சுவாமியை வழிபட்டார். மேலும் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் முன்னாள் கவுன்சிலர் கணேசன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தணிகைவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து 30ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல், 31ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மஞ்சள் நீர் உற்சவமும், 3ஆம் தேதி காலை 8 மணிக்கு விடையாற்றி உற்சவம் நடக்கிறது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி பொன் நீலகண்டன் மற்றும் உபயதாரர்கள், கிராம மக்கள் செய்திருந்தனர்.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு தென்னஞ்சாலை ரோடு பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் வீதியில் வாய்க்கால் மேல் சாலை அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட அதிகாரிகள் எம்ஜிஆர் வீதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பு வாய்க்கால் தூர்வாரப்பட்டு உடைந்த இடங்களை சரி செய்து மேலும் வாய்க்கால் மேல் கம்பிகள் அமைத்து அதன் மேல் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது என அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமியிடம் தெரிவித்தனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் சாலை அமைக்கும் பணி விரைவாகவும் தரமாகவும் முடித்து மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சாலை அமைத்து அப்பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
நீ பின்னாடிலாம் என்ன பாருங்க.
இரு இரு இரு.
மோந்தா புயல் காக்கிநாடா அருகே கரையை கடந்தது. இதனால் Puducherry யின் ஏனம் பிராந்தியம் பெரும் பாதிப்புக்குள்ளாகும் என முன்னதாக எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் புயல் கடந்து சென்றபோது ஏனம் பகுதி சிறிய சேதத்துடன் பாதுகாப்பாக தப்பியுள்ளது. அக்டோபர் 28ஆம் தேதி காலை 11 மணியளவில் பலத்த காற்று வீசியதால் சுமார் 50க்கும் மேற்பட்ட மரங்கள் கிளைகள் முறிந்து விழுந்தன. உடனடியாக பொதுப்பணித்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை அணிகள் அவற்றை அகற்றி சாலை போக்குவரத்தை சரி செய்தனர். அதன் பிறகு புயல் தாக்கம் குறைந்த நிலையில் லேசான மழை மட்டும் பெய்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதிகளில் வாழும் மக்கள் 12 இடங்களில் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டனர். அக்டோபர் 28ஆம் தேதி 12,000 பேருக்கு உணவு சமைத்து வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை Puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டது. Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் என்று அழைக்கப்படும் ஏழை பிள்ளையார் திருக்கோவிலின் நன்னீராட்டு கும்பாபிஷேக விழா முடிந்து 48 நாட்களாக விநாயகர் பெருமானுக்கு மண்டல அபிஷேகம் நடைபெற்று அதன் நிறைவு விழா நடைபெற்றது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் விழாவில் தனது சொந்த செலவில் விநாயகர் பெருமானுக்கு வெள்ளியால் செய்யப்பட்டு தங்க முலாம் பூசப்பட்டு வண்ண கற்கள் பதிக்கப்பட்ட துதிக்கையை திருக்கோவில் நிர்வாகிகள் வசம் ஒப்படைத்தார். மேலும் விழாவில் தமிழர் களம் அழகர், திருக்கோவில் தனி அதிகாரி விஜயன் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Puducherry அரசு சார்பில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று Puducherry மாநில முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த தீபாவளி பரிசு தொகுப்பில் சர்க்கரை 2 கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் 2 லிட்டர், கடலை பருப்பு 1 கிலோ, ரவை, மைதா ஆகியவை வழங்கப்படுகிறது. இதன் மதிப்பு ரூபாய் 585 ஆகும். இவை ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கும் தொடக்க விழா காரைக்கால் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட வெள்ளார் தெரு, நலன்குளம் தெரு, தேனூர் மெயின் ரோடு ஆகிய இடங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் தீபாவளி பரிசு தொகுப்பை பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry உள்ளாட்சித்துறை மற்றும் Puducherry நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் Puducherry நகராட்சி பெருந்தலைவர் காமராஜ் உயர்நிலைப் பள்ளி இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான கலைத்திறனை ஊக்குவிக்கும் பட்சத்தில் கழிவுப் பொருட்களிலிருந்து கலைப்பொருள்களை உருவாக்கும் திறன் போட்டி நடைபெற்றது. இதில் 75 மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கலைப்பொருட்களை உருவாக்கி பங்கேற்றனர். இதன் தொடர்ச்சியாக பள்ளி நிர்வாகம், ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் இணைந்து 3 மூத்த தமிழ் பரிசுகளை தேர்ந்தெடுத்தது. பரிசளிப்பு விழா பள்ளியில் நடைபெற்றது. இதில் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சொக்கலிங்கம், சிவகுமார் மற்றும் கலை ஆசிரியர் வானதி தலைமையில் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சுமார் 250 மாணவர்கள், நகராட்சி அதிகாரிகள் சேகர், ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இத்தகைய போட்டி நடைபெறுவதன் மூலம் குப்பையில்லா Puducherry நகராட்சியை உருவாக்குவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும் என்பதை மாணவர்கள் தங்கள் கருத்தில் நிலையாக உள்ளனர்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட செண்பக விநாயகர் கோவில் தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 9,48,000 செலவில் உழவர்கரை நகராட்சி மூலம் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், மகளிர்கள் கலந்து கொண்டனர். Puducherry உருளையன்பேட்டை தொகுதி சஞ்சீவ்காந்தி நகர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா அக்டோபர் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி தினமும் சுவாமிக்கு இருவேளையும் யாகசாலை பூஜைகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து சிங்கமுக சூரன் முருகப்பெருமானுடன் போருக்கு செல்லும் நிகழ்ச்சியை தொடர்ந்து சக்திவேல் வாங்குதல், சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்று அதன் பின் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் ரவி, செயலாளர் முத்துசாமி, பொருளாளர் பழனிமுருகன் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியம் பரசிவகோத்ரோத்வாசாதிபதே ஸ்ரீ சுப்பிரமணிய ஈஸ்வரமூர்த்ததே அஸ்ய சாந்த ஸ்வரூபாய ஸ்ரீ சம்ரட்ச.
Puducherry அரசு கல்வித்துறை சார்பில் நடைபெற்று வரும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகள் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற பூப்பந்தாட்ட போட்டி உளவாய்க்கால் சாய்ராம் வித்யாலயா CBSE மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. போட்டியின் தொடக்க விழாவிற்கு பள்ளி முதல்வர் முனைவர் சுதா தலைமை தாங்கினார். Puducherry கல்வித்துறையின் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்வில் நுண்கலை ஆசிரியர் வேலாயுதம், உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விளையாட்டுப் போட்டிக்குழு சேர்மனாக மனோன்மணி முன்னிலை வகித்தார். போட்டியின் நிகழ்ச்சிகளை உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் தொகுத்து வழங்க உடற்கல்வி ஆசிரியர் ரகு நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி இயக்குநர் மணிபாலன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் தீபா ஒருங்கிணைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு Puducherry பூப்பந்தாட்ட கழகத்தின் செயலாளர் கருணாகரன் பரிசினை வழங்கினார். மேலும் மாணவிகளுக்கான போட்டியினை வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் கலையரசன் மற்றும் விளையாட்டுத் துறையில் பொறுப்பு வகிக்கும் உடற்கல்வி விரிவுரையாளர் சிவக்குமார் கலந்து கொண்டனர். மேலும் Puducherry அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நலசங்கத்தின் தலைவரான மோகன்தாஸ் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசினை வழங்கினார். மேலும் 17 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான பூப்பந்தாட்ட போட்டியில் முதலிடம் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியும், இரண்டாவது இடமாக கூனிச்சம்பட்டு அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியும், மூன்றாவது இடமாக வில்லியனூர் விவேகானந்தா ஆண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியும் வெற்றி பெற்றன. 19 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான பூப்பந்தாட்ட போட்டியில் முதலிடம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியும், இரண்டாவது இடமாக சாய்ராம் வித்யாலயா பள்ளியும், மூன்றாவது இடமாக சுப்பிரமணிய பாரதியார் மேல்நிலைப் பள்ளியும் வெற்றி பெற்றன. 19 வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கான பூப்பந்தாட்ட போட்டியில் முதலிடம் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியும், இரண்டாவது இடமாக திருக்கனூர் அரசு உயர்நிலைப் பள்ளியும், மூன்றாவது இடமாக கூனிச்சம்பட்டு அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியும் வெற்றி பெற்றன. தீபாவளி பண்டிகையொட்டி அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் சர்க்கரை, சமையல் எண்ணெய், ரவை, மைதா உள்ளிட்ட ரூபாய் 585 ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீபாவளி தொகுப்பு இலவசமாக வழங்கப்படும் என முதல்வர் Rangaswamy அறிவித்தார். இத்திட்டத்தை அக்டோபர் 17ஆம் தேதி தட்டாஞ்சாவடி தொகுதி திலாஸ்பேட்டையில் தொடங்கி வைத்தார்.
அதனைத் தொடர்ந்து Puducherry யின் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் கார்டுகளுக்கு தீபாவளி இலவச தொகுப்பு வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி இலவச தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் தலைவர் சுந்தரமூர்த்தி, பாஜக நிர்வாகிகள் ஆறுபடையப்பா, ஆனந்த், புதுநகர் தர்மா உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருக்காஞ்சி காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் வள்ளி தெய்வானை சண்முகநாதருக்கு கந்தசஷ்டி சூர சம்ஹார விழா அக்டோபர் 22ஆம் தேதி விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கி தினம்தோறும் முருகப்பெருமான் சன்னதியில் அபிஷேக ஆராதனையும் கந்தசஷ்டி கவச பாராயணமும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அதன் தொடர்ச்சியாக சூரசம்ஹார விழா சங்கராபரணி நதிக்கரையில் நடைபெற்ற நிலையில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் வினோத், ஜோதி குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவில் திருக்காஞ்சி மோகன் மற்றும் நடராஜன் உட்பட ஊர் பெரியவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட சுமார் 1400க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
Puducherry யில் சமீப காலமாக கனமழை பெய்தது. Puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பகுதிகள் மழையால் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் விழா காமாட்சியம்மன் கோவிலில் உள்ள பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் வி.பி. ராமலிங்கம் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கர், சீனிவாச பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குமரகுரு பள்ளத்தை சேர்ந்த பொதுமக்களுக்கு சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டது. அப்போது ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
காரைக்கால் ஸ்ரீ தர்பணேஸ்வரர் ஆலயத்தில் பிரபல பாடகர் மனோ சமீபத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். சுவாமி தரிசனத்தின் போது பக்தி உணர்வில் ஆழ்ந்த அவர் தன்னிச்சையாக ஒரு பக்தி பாடலை பாடி சுவாமி முன் அர்ப்பணித்தார். மனோவின் இனிமையான குரலில் ஒலித்த அந்த பாடல் ஆலய வளாகம் முழுவதும் பக்தி உணர்வை பரவ செய்தது. எதிர்பாராத வகையில் நடைபெற்ற இந்த தருணம் அங்கிருந்த பக்தர்களை மகிழ்ச்சியடைய செய்தது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பலரும் மனோவின் குரல் இன்னும் அதே இனிமையுடன் இருக்கிறது என பாராட்டி வருகின்றனர்.
Puducherry வில்லியனூர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் திருக்கோவில் ஸ்ரீ முருகக் கடவுளின் கந்தசஷ்டி சூரசம்ஹார விழா அக்டோபர் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சூரசம்ஹார விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகக் கடவுளுக்கும் ஸ்ரீ தெய்வானை ஸ்ரீ வள்ளிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர்கள், செங்குந்தர் இளைஞர்கள் அணி உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானம் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள், செங்குந்தர் மகாஜன சங்கம் இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, முத்துக்குமார சுவாமிக்கு,
<laughs>
முருகனுக்கு,
Puducherry சோரியாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் பள்ளி அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் பிரகதீஸ்வரி வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கிருஷ்ணவேணி தலைமை தாங்கினார். கஸ்தூரிபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த விஜயகுமாரி மற்றும் ஷாஜகான் பிவி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். பின்னர் அவர்கள் மாணவர்கள் உருவாக்கிய அறிவியல் மாதிரிகளை பார்வையிட்டு சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து மதிப்பீடு செய்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக தமிழ் ஆசிரியர் வாசுகி நன்றியுரை வழங்கினார். இக்கண்காட்சியின் ஏற்பாடுகளை பள்ளியின் அனைத்து நிலை ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் ஒருங்கிணைந்து மேற்கொண்டனர். Puducherry யில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் மயிலம் பாதை பகுதியில் ஐயப்பன் லதா அவுருப்பம் சங்கர் குடும்பத்தினரின் வீட்டில் சுவர் இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி சமூக சேவகி அன்ன பிரபாவதி நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி ஒரு மூட்டை அரிசி மற்றும் நிதி உதவி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வறுமையில் வாடி வரும் விஜயா சீனிவாசன் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திடம் அன்ன பிரபாவதி கூறுகையில், என்னால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்றும் மேற்கொண்டு உதவி தேவைப்பட்டால் என்னை எந்நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் பாலகுமார், ஹரிபிரசாத், பழனிவேல், பரமசிவம், சரண்ராஜ், சிவக்குமார், அண்ணாதுரை, பெரியண்ணன், சதீஷ்குமார், கிருபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Puducherry குயவர்பாளையத்தில் முத்து விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்து குமாரசுவாமி கோவிலில் 5ஆம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார விழா திருக்கல்யாண உற்சவ விழா அக்டோபர் 21ஆம் தேதி கணபதி ஹோமம் விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து காப்பு கட்டுதல் நடைபெற்று ஹோம பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஹோம பூஜைகள் நடைபெற்று சுவாமி திருக்கல்யாணம், முகூர்த்த கால் நடுதல் விழா நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பராசக்தியிடமிருந்து வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சூரசம்ஹார விழா, அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி செந்தில்குமார், தலைவர் கணேஷ், துணைத் தலைவர் சிவராமன், செயலாளர் கோபால், பொருளாளர் கணேஷ், உறுப்பினர் இந்திரா மற்றும் விழா குழுவினர்கள் ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, ஸ்டீபன் ராஜ், வினோத், ராமகிருஷ்ணன் மற்றும் கந்தசஷ்டி உற்சவதாரர்கள், உபயதாரர்கள் செய்து வருகின்றனர்.
காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, வாக்கு திருட்டு குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு ராகுல்காந்தி பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறார். இதற்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்காத நிலையில் தமிழகம் மற்றும் Puducherry யில் தேர்தல் வர 5 மாதங்களே உள்ள நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி குறுகிய காலத்தில் மேற்கொள்வதில் உள்நோக்கம் உள்ளது என்றும் இதனை ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்ளாது என்றும் கண்டனம் தெரிவித்தார். வாக்கு திருட்டை தடுப்பதற்கு பிரத்யேக செயலி உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க இருப்பிட சான்று அவசியம் என்பதை தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு நடமாடும் வாக்காளர்களை உருவாக்கி 5 வருடங்களில் 10 மாநிலங்களில் வாக்கு செலுத்தி தங்களுக்கு வேண்டியவர்களை வெற்றி பெற செய்துள்ளனர் என்று குற்றம் சாட்டிய நிஷா, இதேபோன்று Puducherry யில் வெளிமாநில வாக்காளர்களை வாக்காளர் பட்டியல் சேர்க்கும் பணியை பிஜேபியினர் தொடங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
வேணும், எந்தெந்த மாதிரி வளர்ச்சிகள் வேணும், தன்னுடைய மக்களுக்கு என்னென்ன மாதிரி வேணுங்கிறது அங்க பூர்வ குடிமக்கள் அல்லது மினிமம் 5ல இருந்து 10 வருஷம் அங்க வாழக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அவங்க மாத்தணும்னு நினைச்சா தேர்தல் ஆணையம் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வரணும்னு பாத்தீங்கன்னா, 3 வருட குடியிருப்பு சான்றிதழை வந்து அவங்க கொடுக்கணும். ஒரு ஓட்டை மாத்தணும்னு நினைக்கும் பொழுது அந்த ஓட்டு கேன்சலேஷன் சர்டிபிகேட்டோட சேர்த்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல 3 வருடம் மினிமம், நான் சொல்றேன் 3 வருடம் வந்து இருந்தேன் அப்படிங்கிற ஆதாரத்துக்கு சான்றிதழ் காட்டணும். இந்த சான்றிதழ் யார் மூலியமா அவங்க வாங்கணும்னு பாத்தீங்கன்னா, தாசில்தார் மூலியமாகவும் அல்லது அந்த கிராமப்புற அதிகாரிகள், கவர்மெண்டோட அதிகாரிகள் மூலியமா அவங்க அந்த சான்றிதழை வாங்கணும். அந்த சான்றிதழ் இல்லாம அவங்க வந்து தங்களுடைய ஓட்டுகளை வந்து மாத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வரணும். எப்படி நம்மளுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டை வச்சு நம்மளுடைய இன்கம், அதாவது வரவு, நம்மளுடைய கடன், நம்ம எவ்வளவு லோன் வாங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற விவரம்லாம் சிபில் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலியமா எல்லாருக்குமே தெரியப்படுத்தப்படுதோ, அதே மாதிரி இதற்கு முன்னாடி அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க. ஒரு மனிதன் வந்து எப்படி நாடாளுமன்ற தேர்தல், ஒரு எம்பி தேர்தலை வந்து 5 முறைக்கு ஒரு முறை தான் சந்திக்க முடியுமோ, அதே மாதிரி ஒரு எம்எல்ஏக்கு அந்த மனிதன் ஓட்டு போடும்போது அவன் இதற்கு முன்னாடி எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி எந்த மாநிலத்துல அந்த மனிதன் ஓட்டு போட்டான் அப்படிங்கிறத அறியும் வண்ணமா செயலியை வந்து தேர்தல் ஆணையம் உருவாக்கணும்.
காரைக்காலில் அக்டோபர் மாதம் கழிவுநீர் அடைப்புகளை சுத்தம் செய்ய பொதுப்பணித்துறை சார்பில் சிமெண்ட் கட்டைகள் எடுக்கப்பட்டு நீண்ட நாட்களாக மூடப்படாமல் இருந்த நிலையில் பெரியவர் ஒருவர் தவறி கழிவுநீரில் விழுந்தார். அந்த நபரை அருகிலிருந்த பொதுமக்கள் இணைந்து உடனடியாக காப்பாற்றினர். அவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு வந்த வட்டாட்சியர் அலுவலகம் சார்ந்த VAO Subudev அந்த பெரியவருக்கு வேட்டி, சட்டை மற்றும் துண்டு ஆகியவற்றை தனது சொந்த செலவில் வாங்கிக் கொடுத்து அனுப்பி வைத்தார். இந்த சம்பவம் குறித்து பொதுமக்கள் சுத்தம் செய்ய எடுக்கப்பட்ட சிமெண்ட் கட்டைகளை உடனடியாக மூடப்பட வேண்டும். இல்லையெனில் உயிரிழப்பு போன்ற பெரிய விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது என அவர்கள் கூறினர். Puducherry திலாசுப்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் திருக்கோவிலில் அக்டோபர் 22ஆம் தேதி முதல் கந்தசஷ்டி விழா நடைபெற்று வருகிறது. இதில் தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அக்டோபர் 27ஆம் தேதி லட்சார்ச்சனை விழாவும் நடைபெற்ற நிலையில் நேற்று முக்கிய நிகழ்வாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சுவாமிகளின் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் ஆலய அர்ச்சகர் கோட்டீஸ்வரன் மற்றும் திலாசுப்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சரசம்மையாரின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகில் நடைபெற்றது. சரசம்மையாரின் புதல்வர் பிருத்விராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கர்ணன், வாழை உள்ளிட்ட திரைப்படங்களில் குணசித்திர வேடத்தில் நடித்த நடிகை ஜானகி அம்மாள் கலந்து கொண்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சரசம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சரசம்மையாருக்கு புகழாரம் சூட்டி 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை மற்றும் அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சுந்தரமுருகன், கலைவாணி மற்றும் பழனி, பாண்டியன், ஐயப்பன், சந்திரமோகன், செல்வராஜ், மனோ, வசந்தராஜ் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் பரமசிவம் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு சரசம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.